ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து நாம த்ரோட் பெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். த்ரோட் பெயின் இல்லைன்னா ஃபேரஞ்சைட்டிஸ்னு சொல்லுவோம். ஸோ மெயின்லி வந்து வைரல் ஆர் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால தான் மெயின்லி த்ரோட் பெயின் வரும். ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் லைக் ஒரு கோல்டு, ஒரு ஃப்ளூ வரும்போது நமக்கு வர்றது தான் அந்த த்ரோட் பெயின். பாக்டீரியல் வந்து மெயின்லி ஸ்ட்ரெப்டோகாக்கல் பாக்டீரியானால தான் அந்த ஒரு த்ரோட் பெயின் நமக்கு வரும். ஸோ ஒரு வைரல் டைப்பாக இருந்துச்சுன்னா அது கூட வந்து ஒரு ஃபீவர் இருக்கும். அண்ட் அலாங் வித் that நம்மளோட த்ரோட் வந்து ரொம்ப சோர்னஸ், ரொம்ப ஸ்க்ராட்சியாக ஃபீல் ஆகும். அண்ட் நம்மளால் தண்ணி குடிக்கவோ ப்ராப்பராக ஃபுட் எடுத்துக்க முடியாது. அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் இந்த சேம் சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அட் அலாங் வித் that நம்மளோட த்ரோட்டில் வந்து ஒரு ஒயிட் பேட்சினஸ் இல்லைன்னா ஒரு ஒயிட் கலரான ஒரு பேட்ச் பேட்ச் மாதிரியாக சம்டைம்ஸ் நம்மளால் ரேர்லி அது பார்க்க முடியும். ஸோ வைரல் இன்ஃபெக்ஷனால் வர்ற ஒரு த்ரோட் பெயினாக இருந்துச்சுன்னா நம்ம ப்ராப்பரான ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ளூயிட், அதாவது ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு அண்ட் இந்த ஹாட் வாட்டர் ப்ளஸ் அது கூட கொஞ்சம் சால்ட்டும் மிக்ஸ் பண்ணி கார்கிள் பண்ணுறது வைரல் இன்ஃபெக்ஷனால் வர்ற சோர் த்ரோட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது நமக்கு ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணும். அண்ட் நிறைய ஃப்ளூயிட் இன்டேக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்ற டைமில். இன்கேஸ் அது பாக்டீரியாவாக இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கு தேவையான ப்ராப்பரான ஆன்டிபயோட்டிக் அந்த கோர்ஸ் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Stay safe, stay healthy. Thank you.